பூவே நீ பூத்து குலுங்குவதே தேனீ என்னை சேர்த்து அணைத்திடவே காலம் இங்கு கூடி வருகிறதே காதல் மொழி பாடம் படிக்கிறதே தென்றல் உனை தீண்டவே புதுவாசம் வீசுதே பாட்டில் ஸ்வரம் கூடவே தாளம் ஸ்ருதி சேர்க்குதே வண்ணமயிலே நீ ஆட கானக்குயில் நான் கவி பாட நடப்பது நாடகமே நாம் அதில் பாத்திரமே வாழ்க்கையை வாழ்ந்திடவே வாழ்த்துது வான்மழையே. பூவே நீ பூத்து குலுங்குவதே தேனீ என்னை சேர்த்து அணைத்திடவே. நிழலென நில ஒன்று நிலத்தினிலே நிஜமென நினைத்திட நிலைத்திடுதே நிலைத்திடும் நினைவுகள் நிரந்தரமே நினைவின் நிறங்கள் நின்னிடமே நிழலின் நிலவே நின்னடியே நிம்மதி நிமிடத்தில் நில்லடியே நிதி போல் நிறை குறை நின் இடையே நித்தமும் நிபந்தனை நிந்தனையே நிசையில் நிராகரி நித்திரையே நிறைகள் நிலைத்திட நின்மடியே நிச்சய நியமன நிகழ்வு வரை நிதம் நிதம் நிதானம் நிதர்சனமே. பூவே நீ பூத்து குலுங்குவதே தேன் ஈ என்னை சேர்த்து அணைத்திடவே. சொக்கனை சொக்கிடும் சுந்தரியே வந்திடு சொப்பனம் கலைத்திடவே செப்படி செவ்விதழ் மலர்ந்திடவே செருக்கினை உயர்த்தி நடந்திடவே காதலை நாளும் வளர்த்திடவே காமனை கண்களில் அடைத்திடவே அரை கண் பார்வை அம்பின் கணை அன்பில் பொழிந்திட ஏது தடை அச்சமும் நாணமும் அதிர்ந்திடவே முத்திரையிட்டது மூழ்கிடுமே இன்னிசை இயலிசை முத்தமிழாய் மொத்தமும் முத்தத்தில் முடிந்திடுமே. பூவே நீ பூத்து குலுங்குவதே தேனீ என்னை சேர்த்து அணைத்திடவே காலம் இங்கு கூடி வருகிறதே காதல் மொழி பாடம் படிக்கிறதே தென்றல் உனை தீண்டவே புதுவாசம் வீசுதே பாட்டில் ஸ்வரம் கூடவே தாளம் ஸ்ருதி சேர்க்குதே வண்ணமயிலே நீ ஆட கானக்குயில் நான் கவி பாட நடப்பது நாடகமே நாம் அதில் பாத்திரமே வாழ்க்கையை வாழ்ந்திடவே வாழ்த்துது வான்மழையே. பூவே நீ பூத்து குலுங்குவதே தேன் ஈ எனைச் சேர்த்து அணைத்திடவே காலம் இங்கு கூடி வருகிறதே காதல் மொழி பாடம் படிக்கிறதே.